எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம்? பிறக்கும் போது கொண்டு வந்ததில்லை, ஒன்றுமில்லை. பிறந்து மண்மீது இறக்குகிற போது கொண்டு போக போவது ஒன்றுமில்லை. இடை நடுவில் குவிக்கும் செல்வம் சிவன் தந்ததென்று பிறப்பறியார் கொடுக்கும் சிவனார்க்கு என் சொல்வேன் நான். இதுதான் சார் கடைசி காலத்துல சுடுகாட்டுக்கு போனா சொந்தக்காரன் அண்ணாகை கூட அகன்றான். பெண்களுக்கு தெரியாது. இப்படி என்றால் நாம் எதையும் கொண்டு வரவில்லை, போகிற போது எதையும் கொண்டு போக போவதில்லை. மகிழ்ச்சியா இருங்க. நாங்க நல்ல செய்தியை சொன்னோம்னா கை தட்டுங்க, இதுக்கே கை தட்டல். அருமமா தண்டவாளத்தில் ரயில் ஓசை, கோயிலில் மணி ஓசை, கடற்கரையோர மலை ஓசை, நீங்கள் தட்டுகிற கை ஓசைதான் எங்களுக்கான உயர்ந்த ஓசை. பெரியவர்களே, நல்லா கை தட்டி சிரிங்கம்மா, மகிழ்ச்சியா இருக்கும். ஏன் சொல்றோம்னா, எப்ப பாரு உம்முனே இருக்கக்கூடாது. அந்த வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு நான் கூட என் மனைவி ஒரு நாள் சொன்னேன், எப்ப பாரு உம்முன்னு இருப்பியம்மா, முகத்தை பூ மாதிரி வச்சுக்க. சரிங்க, இன்னையில இருந்து வச்சுக்கிறேங்க.